வணக்கம் நண்பர்களே. கணித ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து மாவட்ட கல்வி அலுவலர், இரண்டாவது உலக தமிழாராய்ச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடந்தது. அதனுடைய உதவி அலுவலர், தமிழ் வளர்ச்சி இயக்குனர், உலக தமிழாராய்ச்சி நிறுவன இயக்குனர், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பதிவாளர், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தரை பரிந்துரைக்கும் குழுவின் தலைவர் அப்படின்னு படிப்படியாக உயர்ந்து தமிழ் வளர்ச்சியின் உச்சத்தை அடைந்தவர் சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள். இவரோட நூல்கள் பார்த்திங்கன்னா சிலம்பொலி, சங்க இலக்கியத்தேன் மூன்று தொகுதிகள், நல்ல குறுந்தொகையில் நானிலம் மூன்றும் நான்கும், திரிகடுகம் நான்மணிக்கடிகை தெளிவுரை, இளங்கோ அடிகள் அருளிய சிலப்பதிகாரம் மூலமும் தெளிவுரையும், மணிமேகலை மூலமும் தெளிவுரையும், நாலடியார் மூலமும் தெளிவுரையும், மலர் நீட்டம், திருக்குறள் ஆய்வுக் கட்டுரைகள், சிலப்பதிகார சிந்தனைகள், கணிதச் செல்வம், பாரதிதாசன் ஓர் உலக கவிஞர், வளரும் தமிழ், காப்பியக் கம்பரும் புரட்சி கவிஞரும், நெஞ்சை அள்ளும் சீரா நான்கு தொகுதிகள், இலக்கிய சிறுகதைகள், பெருங்கதை ஆராய்ச்சி, இக்கால தமிழ் காப்பியங்கள், இலக்கியம் ஒரு பூக்காடு, பூங்காவில் புதுமணம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இவருடைய தமிழ் தொகுப்புகள், கட்டுரைகள், சிறுகதைகள் அப்படின்னு. சிலம்பொலி பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இரா பி சேதுப்பிள்ளை அவர்கள் வழங்கியது. பாவேந்தர் பாரதிதாசன் விருது, சிலம்பொலியாரின் அணிந்துரைகள் என்னும் நூல் தமிழ் வளர்ச்சித்துறையின் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கான சிறந்த நூல்களின் திறனாய்வு என்னும் வகைப்பட்டியலில் பரிசு பெற்றிருக்கு. கம்பன் புகழ் விருது ரெண்டாயிரத்தி பதிமூணு கொழும்பு கம்பன் கழகம் வழங்கியிருக்கு. இன்றைய நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள சிவியாம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் பழனியம்மாள் சுப்பராயன் ஆகியோருக்கு மகனாக டிசம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர் செல்லப்பன் ஐயா அவர்கள். நாமக்கல்ல இவருக்கு சிலப்பதிகார குழு சார்பாக சிலை அமைக்கப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, வளையாபதி அப்படின்னு ஐந்து ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது. இதில் சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதைக்களம், ஒரு காப்பியம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை தமிழ் மக்கள் உள்ளங்களில் விதைச்சிட்டு போனவர் நம்ம சிலம்பொலி ஐயா அவர்கள்.
சிலப்பதிகாரத்தையே தன்னோட உணவாக எடுத்துக்கிட்ட மாதிரி, அவர் ரத்தத்தில் ஊறின மாதிரி எங்கே போனாலுமே சிலப்பதிகார சொற்பொழிவுகள், சிலப்பதிகாரத்தில் இருக்க குறிப்புகள், சிலப்பதிகாரத்தில் இருக்க அந்த கதாபாத்திரங்கள் அப்படின்னு அதை பற்றியே பேசி பேசி மக்கள் மனசில் பதிய வைத்தவர் சிலம்பொலி செல்லப்பன் ஐயா அவர்கள். கணித ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர் பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கியங்கள் மீது ரொம்பவே ஆர்வம் இவருக்கு. தமிழில் முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு. சிறந்த பேச்சாளராகவும் இருந்தவர். பன்முகத்தன்மை கொண்ட இலக்கணத்தில் மிகவும் புலமை வாய்ந்த ஒருவர் செல்லப்பன் ஐயா அவர்கள். ராசிபுரம் இலக்கிய மன்ற விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சிலப்பதிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் செல்லப்பன் அவர்கள் ஆற்றிய உரை சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்களால் சிலம்பொலி அப்படிங்கிற அடைப்பெயர் கொடுக்கப்பட்டு சிலம்பொலி செல்லப்பன் அப்படின்னு இப்போ வரைக்கும் அழைக்கப்படுறாரு. நூற்றாண்டுக்கும் மேலாக சிலப்பதிகாரத்தை பரப்பியவர் சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள். தமிழ் வளர்ச்சி கழகத்துக்காக இருபத்தி இரண்டு வயதிலே தொடங்கிய இவரது தமிழ் பணி தொண்ணூறு வயது வரை நீடித்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. தமிழ் வளர்ச்சிக்காக அவ்வை நடராசன் அவர்களும் சிலம்பொலியார் அவர்களும் இணைந்து பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. தமிழ் வளர்ச்சி திட்ட இயக்குனராக இன்றைக்கி தமிழ் வளர்ச்சித்துறை மாவட்டந்தோறும் தமிழாய்வு அலுவலர்கள் பணிபுரியும் நிலைக்கு தமிழாய்வு அலுவலர்களை பணியமர்த்தி மாவட்டந்தோறும் தமிழ் வளர்ச்சிக்காக உறுதுணையாக இருந்தவர்கள். அவ்வை நடராஜனும் சிலம்பொலியார் அவரும் இணைந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதனுடைய முக்கிய நோக்கம் பார்த்திங்கன்னா அனைத்து அலுவலகங்களிலும் ஆட்சி மொழியை நடைமுறைப்படுத்துவதற்கான தமிழாய்வு அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டது. தமிழ் வளர்ச்சிக்கு இது ஒரு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. அயல்மொழி சொற்கள் பலவற்றுக்கு நல்ல தமிழ் கலை சொல்லாக்கங்கள் ஏற்பட வழிவகை செய்யப்பட்டிருக்கு இவருடைய பெரும் முயற்சியினால். திருவள்ளுவர் திருநாளில் தமிழக முதல்வரின் தலைமையில் விழா எடுத்து தமிழ் வளர்ச்சிக்கென்று செம்மார்ந்த அறிவிப்புகளை வெளியிடச் செய்த பெருமை செல்லப்பன் ஐயா அவர்களுக்கே உண்டு. இரண்டாம் உலகத்தமிழ் மாநாட்டில் மலர் தயாரிப்பில் இவருடைய பெரும் பங்களிப்பை அன்றைய முதல்வர் அண்ணா அவர்கள் மனதார பாராட்டியிருக்காங்க. தமிழ் வளர்ச்சி, தமிழ் தமிழ் எங்கள் மொழி, தமிழ்நாடு அப்படின்னு இன்றைக்கி நாம் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோன்னா அதுக்கு ஒரு முக்கிய பங்கு இவருக்கு தான்.